துலாம் துளாராசி அன்பர்களே, ஆனி மாதம் சூரியன் 9ஆம் இடத்திற்கு வரக்கூடிய மாதம். இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாகத்தான் இருக்கும். ஏன்னா கடந்த மாதம் முழுக்க சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரித்து கொண்டு இருந்தார். சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட சூரிய சந்திராளுக்கு ஒரே வீடுகள் தான் இருக்கிறது, ஒரே வீடு தான் இருக்கிறது. அதனால் அவர்கள் வந்து முழுமையாக கெடுபலனை வந்து யாருக்கும் தரமாட்டார்கள். அப்படி இருக்க அவர் வந்து பாதகாதிபதி, அதனால் சூரியன் வந்து பலம் இழந்துட்டால் நல்லது அப்படின்ற முடிவுக்கு வர முடியாது. வேறொரு லக்னத்திற்கு ராசிக்கு பாதகாதிபதி வந்து பலம் இழந்தாலும் கூட பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஆனால் துலாத்திற்கு பாதகாதிபதியாக சூரியன் வரார். அவரை கொண்டு தான் எல்லாமே. அவர் தான் வந்து நவக்கிரகங்களின் நாயகன், தலையாய கிரகம். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து அஷ்டமத்தில் இருந்தார் கடந்த மாதத்தில். அதை விடவும் இப்போது 9ஆம் இடத்திற்கு வருவது உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அம்சம்தான். இரண்டாவது, அந்த 9ஆம் இடத்துல குரு சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். குருவோடு சூரியன் சேருகின்றார். புதனும் அங்கே இருக்கின்றார். அதனால் பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் இருந்து அந்த இடத்துல குரு வந்து சேர்ந்து சூரியனும் சேர்ந்திருக்கார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு பலன் தரும். என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தில் உங்களுடைய வயதை ஒத்த காரியங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். யாருக்கெல்லாம் வந்து படிக்கக்கூடிய காலம் இருக்கிறதோ அவர்களை வந்து தந்தை வந்து கட்டாயம் நல்லா படிக்க வைப்பார். 9ஆம் இடம் பித்ருஸ்தானம். அந்த இடத்துல புதன் இருக்கார். அந்த இடத்துல சூரியன் குருவுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. அப்போது நீங்கள் பிள்ளை, அப்பா வந்து 9ஆம் இடம், அந்த இடம் வலுத்து இருக்கிறது. அப்போ உங்களை நல்லா படிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமானது நடக்கும். அதற்கு அடுத்ததாக எங்கெல்லாம் வந்து உயரதிகாரி, முதலாளி இவங்களால் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் சரியாகும். அந்த ஸ்தானம் கெட்டு இருக்கும்போது அவர்களால் உங்களுக்கு கஷ்டம், அவர்களுடைய ஒரு அனுகூலத்தை வந்து நீங்கள் பெறவே முடியாது. அது வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவங்க உங்கள் மேலே கருணை கொள்வாங்க. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, வேலையை விட்டு எடுக்க போகிறாங்கன்ற ஒரு நிலைமையில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்படியான ஒரு பலன் இருக்கிறது. அதன் பிறகு அரசாங்க ரீதியான அனுகூலம் கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கும். சூரியன் 9ல் இருக்கும்போது சூரியன் தான் அரசு கிரகம். அப்படி இருக்கும்போது அவரோட குருவும் சேர்ந்திருக்கார். அதனால் அரசு ரீதியாக சலுகைகளை பெறக்கூடிய விஷயங்களுக்கான முயற்சியை செய்யலாம். இது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். அரசாங்க வேலைக்கு தான் நான் போவேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் அனுகூலமானது இருக்கிறது. இந்த மாதத்தில் தேர்வு வந்தால் ரொம்ப நல்லது. இல்லை தேர்வு எழுதிட்டீங்க, ரிசல்ட் வந்து இப்போ தான் வரணும், அது நல்லது. ரிசல்ட்டும் வந்துருச்சு, ஆனால் வேலை உத்தரவு, நியமன உத்தரவு வரணும், அது இப்போ இருக்குது அப்படின்னு சொன்னால் நல்லது. இதெல்லாம் உங்களுக்கு பலாபலனாக இருக்குது. பொதுவாக இந்த மாதத்தில் ஹையர் ஸ்டடீஸ், உயர்கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளியூர் போய் வெளிநாடு போய் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த அம்சம் சாதகமாக இருக்கிறது. புதன் வந்து கல்விக்கானவர், அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். சூரியன் புதன் சேரும்போது நிபுணத்துவம் பெறலாம், ஒரு பட்டம் பெறலாம், அந்த அம்சம் இருக்கிறது. குருவும் அங்கே இருக்கார்.
அதனால் கல்வியினால் பெயர் பெறுவது. நீங்கள் படித்த படிப்புக்கு வேலைக்கு நீங்கள் முயற்சிக்காமல் ஒரு அலுவலகம் வந்து தானாக உங்களுக்கு வந்து வேலைக்கு வந்து கூப்பிடுறது, பல இடங்கள்லேருந்து உங்களுக்கு வந்து வேலைக்காக அழைக்கக்கூடிய ஒரு அம்சம் ஏற்படுறது. இப்படியான நிலை இருக்கிறது. உயர்கல்வி சிறப்பாக இருக்குது. அதை படித்து முடிக்கக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு காலேஜில் கடைசி ஆண்டில் நீங்கள் இருக்கீங்க, அந்த கேம்பஸ் இன்டர்வியூ வருதுன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் செலக்ட் ஆவீங்க. இதெல்லாம் மிக விசேஷமான பலன். சுக்கிரன் ராசிநாதன் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். முதல் 15 நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு அவர் 8ஆம் இடத்திற்கு வரார். அஷ்டமத்தில் போய் சுக்கிரன் இருக்காருன்னா அதுவும் அவருடைய ஆட்சி வீடு தான். அதனால் நேரடியாக உங்களுக்கு நல்லது நடக்கலைன்னா கூட உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்கும். புதன் வந்து 9ல் இருக்கிற சிறப்புன்னு பார்த்துட்டு ஒரு 10ஆம் இடத்திற்கு வரார், அதுவும் நல்லது தான். இப்படியாக இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. சமீபத்தில் ஏற்பட்ட குரு சனி ராகு கேது பயிற்சியில் நிறைய பலன்களை கிடைக்க போகுதுன்னு சொன்னக்கூடிய ஒரு ராசியில் நீங்களும் ஒருவராக இருக்கிறீங்க. அதனுடைய நிலை வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு அப்படியே தொடருகிறது. கடந்த மாதம் கொஞ்சம் தொய்வாக இருந்திருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் மாதம் தொடங்கும் போது 7ஆம் இடத்துல இருக்கிறது. அவருக்கு வீடு கொடுக்கிற செவ்வாய் வந்து 11ல் கேதுவோடு சேர்ந்திருக்கிறது. அதனால் மனமானவர்கள் வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவு பிரச்சனைக்கு இடம் தரக்கூடாது. பொதுவாக எல்லோருமே எதிர்பாலினத்தவரிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களால் உங்களுக்கு பிரச்சனையோ உங்களால் அவங்களுக்கு பிரச்சனையோ ஏற்படுத்த இடம் தரக்கூடாது. இதில் கவனமாக இருக்கணும். பிறகு வந்து அந்த தீய பழக்க வழக்கங்கள் இது இருந்தால் கட்டாயம் அதில் வந்து கவனமாக இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் தீய வழியில் பொருளீட்டக்கூடிய ஆசை வந்து இப்போ நிறைய பேருக்கு ஏற்படுகிறது. அதில் கவனமாக இருக்கணும். நம்முடைய உழைப்பு இல்லாமல் நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வழி இல்லாமல் ஒரு பொருள் வருதுன்னாலும் கூட அது நமக்கு தேவையில்லைன்ற உறுதி இருக்கணும். ஆனால் நிறைய கேம்ஸு, நிறைய விளையாட்டுகள் அதெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து விளையாடி பலன் அடையணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலை இப்போது இருக்கிறது. அதிலெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதிலெல்லாம் வந்து பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு கல்வி அனுகூலம் மிக சிறப்பாக இருக்கிறது. வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டிருக்கார். 9ஆம் பாவத்தில் 3 கிரகங்கள் இருக்கின்றது. அதனால் நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் அம்பாள் வழிபாடை மிக விசேஷமாக வச்சுக்கணும். நவக்கிரகங்களை நிறைய பிரதட்சணம் பண்ணணும். காலை நேரத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த ராகு கேதுக்கள் வந்து மாறி எதிர் திசையிலேருந்து ஆன்டி கிளாக் வைஸ் வந்து வருவாங்கன்றதுனால அதே மாதிரி சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை. 9மே பிரதட்சணமாக வரலாம். நவகிரக பிரதட்சணத்தை காலை நேரத்தில் செய்யுங்க. அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு அதன் பிறகு செய்யுங்க. இதை வந்து நீங்கள் முடிஞ்சால் வெள்ளிக்கிழமைகளில் செய்யுங்க. இது வந்து ஒவ்வொரு வெள்ளியிலும் இந்த ஒரு அம்பாள் தரிசனம், நவகிரக பிரதட்சணம் இதை வந்து செய்யறது இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்தக்கூடிய வழிபாடு.